விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய பாராளுமன்றத்தினுடைய அமர்வு இன்று புதன்கிழமை ஆரம்பமாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய அமர்வு இரவு 9:30 மணி வரை தொடரும். இந்த நிலையிலே இன்று காலையில் இடம்பெற்ற சபை அமர்வு போது தமிழ் மக்களினுடைய மாவீரர் தின நினைவேந்தல் நிகழ்வுகள் மற்றும் அதனோடு இணைந்த வடக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்களினுடைய சில விடயங்களை இனவாதமாக சித்தரிக்க முயன்ற விடயம்தான் இன்று பாராளுமன்றத்திலே சூடு பொருளாக மாறியிருந்தது, அல்லது பேசு பொருளுக்கான சூடு கொடுக்கின்ற தழைப்பாக மாறியிருந்தது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காகத்தான் இணைந்து கொள்கிறோம். அதன் பிரகாரம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த விவாதங்களின் போது நிலையியற் கட்டளைகளின் பிரகாரம் சில முக்கியமான கேள்விகள் எழுப்பப்பட்டன. என்றாலும் கூட அதன் போது பாராளுமன்ற வரப்பிரசாதங்களை பயன்படுத்தி இனவாதத்தை விதைப்பதற்கு வங்குரோத்து நிலையை அடைந்துள்ள எதிர்க்கட்சிகள் முனைவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார். இதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த சில விடயங்களையும் இதன் போது வடக்கினுடைய யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இடையே குறுக்கிட்டார். அதே போல சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போது தயாசிறி ஜயசேகர நிலையியல் கட்டளைகளின் பிரகாரம் மீண்டும் குறுக்கிட்டார். அதே போல சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இதன் போது சில விடயங்களை தெளிவுபடுத்தினார். இதற்கிடையே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் இந்த விவாதத்தின் நடுப்பகுதியில் இணைந்து கொண்டார். இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அதாவது குறிப்பாக அன்பான நேயர்களே, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பாராளுமன்றத்தினுடைய இன்றைய புதன்கிழமை அமர்வின் போது காலை வேளையிலே மிக முக்கியமான சில விடயங்கள் விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி வரிசையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தயாசிறி ஜயசேகர மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். வடக்கிலே சில கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன, வடக்கில் ஒரு சட்டம் தெற்கில் ஒரு சட்டமா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இவை அனைத்துமே மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை மையப்படுத்தியதாக அல்லது அதனோடு இணைந்ததாகத்தான் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதன் போது பதிலளிப்பதற்கு எழுந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்திருந்தார், நான் தற்போதுதான் பொலிஸ்மா அதிபரோடு பேசினேன், எந்த ஒரு கைதுகளும் இருவேறு சட்டங்களில் இடம்பெறவில்லை, பயங்கரவாத ஒழிப்பு சட்டத்தின் பிரகாரம்தான் சில விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே இனவாதத்தை தூண்டுகின்ற தெற்கினுடைய சதிவேலைகளை வங்குரோத்து நிலை அடைந்துள்ள இந்த வங்குரோத்து அரசியல்வாதிகள் மீண்டும் செய்வதற்கு முயல்கிறார்கள், அதற்கு இடம் கொடுக்க முடியாது என்று தெரிவித்தார். இதன் போது அவருடைய பதிலை ஏற்றுக்கொண்ட சபாநாயகர் பிறகு ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களுக்கு, ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களுடைய உரை இடம்பெற இருக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு கொடுத்தார். அதன் போது ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் சாணக்கியனுடைய பேச்சை ஆரம்பிக்கின்ற போது அவர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வாழ்த்து தெரிவித்து தன்னுடைய உரையை ஆரம்பிக்கின்ற போது நிலையியல் கட்டளைகளின் பிரகாரமாக தனக்கு பேசுவதற்கான வாய்ப்பை தருமாறு வேண்டினார் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர. சபாநாயகர் அசோக் ரன்வல அவர்களும் அதற்கான வாய்ப்பை கொடுத்தார். இதன் பிரகாரமாக பேசுவதற்கு எழுந்த தயாசிறி ஜெயசேகர தெரிவித்தார், என்னுடைய வாழ்நாளில் நான் எப்போதுமே இனவாதத்தை தூண்டியதோ அதற்காக ஒத்துழைத்ததோ கிடையாது. நீங்கள் செயலாளராக ஊழல் எதிர்ப்பு முன்னணியில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கீழ் நல்லாட்சி அரசாங்க கால பகுதியில் இருந்தபோது நீங்கள் போலீசாரினுடைய வேலைகளிலே தலையிட்டமை காரணமாக உங்களுக்கு எதிராக சில முறைப்பாடுகள் இருக்கின்றன, அவை பற்றியெல்லாம் நீங்கள் மறந்து விட்டீர்களா என்று கேட்டபோது இடையிலே குறுக்கிட்ட சபை முதல்வர் விமல் ரத்நாயக் அவர்கள் தெரிவித்திருந்தார், பாராளுமன்ற நிலையியல் கட்டளைகளின் பிரகாரம் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரினுடைய அந்தரங்க செயற்பாடுகள் குறித்தும் பாராளுமன்றத்திற்குள் பேச முடியாது, அது நிலையியல் கட்டளைகளை மீறுகின்ற ஒரு செயற்பாடு என்று தெரிவித்தார். ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களால் கடைசி வரை பேச முடியவில்லை. ராசமாணிக்கம் சாணக்கியன் பிறகு பேசுவார். ஆனால் இந்த இடத்திலே சபை முதல்வர் குறிப்பிட்டிருந்தார் சில முக்கியமான விடயங்களை. தயாசிறி ஜெயசேகர் அப்பட்டமாக பேசியது இனவாதம் தான், வடக்கு மக்களினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற விதத்திலே செயற்பட்டிருக்கிறார் தயாசிறி ஜெயசேகர் என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அங்கே குறுக்கிட்ட எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருந்தார், பாராளுமன்ற நிலையியல் கட்டளைகளின் பிரகாரம் ஏற்கனவே நான் குறிப்பிட்டதைப் போல ஒரு தனி மனிதனுடைய அந்தரங்கம் என்று வருகின்ற போது பிரத்யேகமான தகவல்களை பாராளுமன்றத்திலே சொல்ல முடியாது. அப்படி சொல்கின்ற போது அது பாராளுமன்ற உத்தியோகபூர்வ அறிக்கையிடலான ஹன்சாடிலிருந்து நீக்கப்படும். ஆகவே அது மிக முக்கியமான ஒரு தவறாக கருதப்படுகிறது. எனவே அது பற்றி நாங்கள் எல்லோரும் சிந்தித்துத்தான் எங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். பிமல் ரத்நாயக் அதற்கு பதிலளிக்கின்ற போது, நான் எதிர்க்கட்சித் தலைவரினுடைய விடயங்களை ஏற்றுக்கொள்கிறேன், அதனை எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் செய்ய முடியாது. தயாசிறி ஜெயசேகர் இருப்பது உங்களுடைய கட்சியில், ஒன்றோ அவர் எதிர்க்கட்சியால் பரிபாலனம் செய்யப்பட வேண்டும் அல்லது அவர் பாராளுமன்றத்திற்கு கட்டுப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் மிக முக்கியமான இன்னும் சில விடயங்களும் தெரிவித்திருந்தார். ஆனந்த விஜயபால அவர்கள் தெரிவித்தது தன்னுடைய சொந்த கருத்துக்களை அல்ல, சொந்த பிரச்சனைகளை அல்ல, இந்த நாட்டு மக்களுக்கு ஒருவர் தேவையற்ற விடயங்களை கூறுகிறார் என்றால் அவர் பொறுப்பு வாய்ந்தவர் என்ற அடிப்படையில் அவர் கூற வேண்டும், அதனைத்தான் அவர் கூறியிருக்கிறார். தயாசிறி ஜெயசேகர கூறிய கருத்துக்களை வாபஸ் பெற வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதன் பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது அவருடைய நேரத்திற்கு. அதன் போது குறுக்கிட்ட அவர், நான் இதனை சிறுபிள்ளைத்தனமாக மீண்டும் மீண்டும் முறைப்பாடு செய்கிறேன் என்று கருத வேண்டாம், பாராளுமன்றத்தில் என் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டது, அதனை நான் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டுவிட்டு, இதற்கு முன்னிருந்த அரசாங்கங்கள் எங்களை தமிழ் மக்கள் என்று பிரித்து தான் நோக்கின, ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்ததன் பிறகு இதுவரை வடக்கில், நான் வடக்கினுடைய ஒரு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன், நான் கூறுகிறேன், எந்த ஒரு இனவாத செயற்பாடுகளும் அங்கே இதுவரை இடம்பெறவில்லை, இதுவரை இடம்பெறவே இல்லை. இடம்பெறாமைக்கு மிக முக்கிய காரணம் இதுவரை திருடர்களாக இருந்தவர்களை மக்கள் ஒழித்து கட்டிவிட்டு தேசிய மக்கள் சக்தியிலிருந்து 3 பேரை வடக்கிலிருந்து அனுப்பியிருக்கிறார்கள். மாத்திரமல்லாமல் புதிதாக எங்களையும் சுயாதீனமாக தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறார்கள் என்று கூறிய போது எதிர்க்கட்சி வரிசையில் இருந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு எதிராக கூக்குரலிட ஆரம்பித்தார்கள். காரணம், நிலையியல் கட்டளையின் பிரகாரம் பேசுவதற்கு ஒரு குறுகிய காலம்தான் கொடுக்கப்படும். அதற்குள்ளால் சில விடயங்களை பேச முடியும், சில விடயங்களை பேச முடியாது. ஆகவே அவற்றை மீறுகின்ற ஒரு சந்தர்ப்பமாக ராசமாணிக்கம் சாணக்கியன் அல்ல, வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களினுடைய பேச்சு இருந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டது. அதன் போது அவரும் அதனை ஏற்றுக்கொண்டதாக தெரிகிறது. பிறகு பக்கத்திலே இருந்தார் வடக்குனுடைய மற்றொரு பாராளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். அவர் அமைதியாக அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. பின்னால் முஜிபுர் ரஹ்மான் இருந்தார். இவர்கள் அனைவருமே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிறகு குறிப்பிட்டார், சபை முதல்வர் மீண்டும் எழுந்து குறிப்பிட்டார். அதாவது அர்ஜுனா அவர்கள் பேசுகின்ற போது அந்த அவை எங்குமே, அரங்கம் எங்குமே கரவொலிகள் ஒலித்தன. காரணம், அரசாங்கம் இனவாதத்திற்கு ஒத்துழைக்கவில்லை என்ற கருத்தை அவர் தெரிவித்த போது, அர்ஜுனாவினுடைய பேச்சு முடிந்ததன் பிறகு, பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பேசி முடிந்ததன் பிறகு சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார், சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிலையியல் கட்டளைகளை துஷ்பிரயோகம் செய்கின்ற போது கனிஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அல்லது புதிதாக வந்திருக்கக்கூடியவர்கள், இம்முறை புதிதாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் அவற்றை தவறாக பிரயோகிக்கிறார்கள். எனவே முன்னுதாரணமாக நடக்க வேண்டியவர்கள் நிலையியல் கட்டளைகளை அதில் பேசக்கூடாதவற்றை பேசுகின்ற போது அவற்றைத்தான் அவர்கள் உதாரணமாக எடுக்கிறார்கள். எனவே நீங்கள் தான் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை பழைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி வரிசை உறுப்பினர்களுக்கு சுட்டிக்காட்டியிருந்தார். இது மிக முக்கியமான விடயமாக இன்றைய தினம் இருந்தது. பாராளுமன்ற அமர்வுகள் தொடர்ந்து இடம்பெறுகிறது இரவு 9:30 மணி வரை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.